ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வேஸ்ட்டாக இருக்கிற பழைய வளையல் யூஸ் பண்ணி சூப்பராக ஒரு wall hanging பண்ண போகிறோம். ஸோ இந்த வளையல் கூடவே நெட்டு துப்பட்டா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சில ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி ஷால் தான் தருவாங்க, நெட்டட் ஷாலு. ஸோ நிறைய பேருக்கு இந்த ஷால் வந்து பிடிக்காது. நானுமே இதை யூஸ் பண்ணாமல் தான் வச்சுருந்தேன். ஸோ பாருங்கள், இதில் ஒரே ஷாலில் ரெண்டு கலர் இருக்குது. அதனால் நான் இந்த ஒரு ஷால் எடுத்திருக்கேன். அப்படி உங்ககிட்ட ரெண்டு கலர் ஷால் இல்லை அப்படின்னா தனித்தனி ஷால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷாலில் ப்ளூ அண்ட் பிங்க் ஜாயிண்ட் ஆகிற இடத்த நான் கட் பண்ணி தனியாக பிரித்து எடுத்துட்டேன். பாருங்கள், பிங்க்கு தனியாக ப்ளூ தனியாக நான் எடுத்துட்டேன். இப்போ இதில் சின்ன சின்ன ஸ்ட்ரைப்ஸ் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். ப்ளூ கலரில் அஞ்சு வளையலும் பிங்க் கலரில் நாலு வளையலும் வைக்கிறேன். பாருங்கள், வளையலை விட கொஞ்சம் அதிகமாக துணி இருக்கிற மாதிரி வச்சு நான் இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். பார்க்கும்போது உங்களுக்கே புரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் இதை கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பேங்கிளை விட கிளாத் வந்து அதிகமாக இருக்கணும். அண்ட் இப்போ பாருங்கள், இந்த பேங்கிளை சுற்றி இந்த கிளாத்தை இந்த மாதிரி பிடிச்சிட்டு நல்லா டைட்டாக ரொட்டேட் பண்ணணும். இப்படி சுற்றும் போது நமக்கு நல்லா டைட்டாக ஆகிடும். அந்த பேங்கிள் வந்து நல்லாவே கவர் ஆகிடும். உங்ககிட்ட ஒரே கலரில் பேங்கிள்ஸ் இருந்துச்சுன்னா இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா டைட்டாக கவர் பண்ணிட்டேன். இப்போது நார்மல் நூல்கண்டு இருக்கும் இல்லையா, அதில் ஒரு ஃபிஃப்டீன் டைம்ஸ் நல்லா சுற்றிக்கோங்க டைட்டாக. அதுக்கப்புறம் பூ கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி டூ த்ரீ டைம்ஸ் வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக முடிச்சு போட்டதுக்கப்புறம் அந்த நூலை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நூலை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போது எக்ஸஸாக இருக்கு இல்லையா துணி, அந்த துணியையும் நான் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி ப்ளூ கலர்லேயும் பிங்க் கலர்லேயும் எல்லா பேங்கிள்ஸ்லேயும் நான் செஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் அதை இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக என்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன ஸ்டோன்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். டெக்கரேஷனை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க உங்களோட விருப்பம்தான். எப்படி உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பிங்க் கலரில் ப்ளூ கலர் ஸ்டோனையும் ப்ளூ கலரில் இந்த மாதிரி சாண்டில் ஸ்டோனையும் நான் ஒட்ட போகிறேன். பாருங்கள், ஒட்டியாச்சு. இப்போது ஊசி நூலை யூஸ் பண்ணி எல்லா வளையலையும் ஒன்றோட ஒன்று இந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்க போகிறேன். க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டினோன்னா இன்னும் சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிடும். பட் இன்றைக்கி என்கிட்ட க்ளூகன் இல்லை, ஸோ நான் வந்து ஊசி நூல் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா பேங்கிளையும் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஊசி நூல் யூஸ் பண்ணி எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா, எங்கெல்லாம் நான் நூல் வச்சு கட்டியிருந்தேனோ அங்கெல்லாம் ஃபெவிகால் யூஸ் பண்ணி சாண்டல் கலர் ஸ்டோன் வந்து ஒட்டிட்டேன். நீங்கள் க்ளூகன் யூஸ் பண்ணியிருந்தாலும் சேம் மெத்தட் தான். எங்கெல்லாம் க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டியிருக்கீங்களோ அந்த இடத்துலலாம் இந்த மாதிரி ஸ்டோன் ஒட்டி வச்சுருங்க. ஆல்மோஸ்ட் நம்மளோட wall hanging சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி சேம் கலர் பேங்கிள்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே இதோட லுக் வந்து சூப்பராக இருக்கும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் குஞ்சம் ரெடி பண்ண போகிறேன். உள்ளன் த்ரெட்டில் அப்படி இல்லைன்னா சில்க் த்ரெட்டில் கூட ரெடி பண்ணலாம். பட் நான் இன்றைக்கி இதே சேம் கிளாத்தில் குஞ்சம் மாதிரி நான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு சேம் நெட்டட் கிளாத்தில் ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஜிக்ஸாக்காக மடித்து இந்த மாதிரி நூல் சுற்றி முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே சின்ன சின்ன கட் நான் கொடுக்குறேன். வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேமாக வச்சுட்டு கீழே வந்து சேமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்க போகிறேன். அவ்வளோதான், நம்மளோட குஞ்சம் அழகாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி ப்ளூ கலர்லேயும் ரெண்டு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். அண்ட் ப்ளூ கலர் உள்ளன் நூல் யூஸ் பண்ணி நம்மளோட வால் ஹேங்கிங்கில் இதை கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ ஃபைனல் லுக் இப்படி தான் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இந்த wall hanging எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட வரேன். Thank you.